Hi students, so இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இது பன்னிரெண்டாம் வகுப்புல வந்து மூணாவது பாடம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவு. அதுல வரக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் என்னது? நீண்ட இணையான மின்னோட்டம் பாயும் இரண்டு கடத்திகளுக்கிடையே ஏற்படும் விசை. ஓகேவா? ரெண்டு கடத்திகள், ஆனா ஒண்ணு கூட எப்படி இருக்கணும்? இணையா இருக்கணும். சோ அப்ப நான் வரைகிறேன் பாருங்க. சோ இது வந்து ஒரு கடத்தி, இது இன்னொரு கடத்தி. சரியா? ரெண்டு கடத்தியும் ஒரே நீளத்தில் எடுத்துக்கிறேன். அப்ப இந்த கடத்தியினுடைய நீளம் L அப்படின்னா இதனுடைய நீளமும் L. இல்ல L one L two எடுத்துக்கலாம். ஆனா ரெண்டுடைய நீளம் ஒரே நீளம். அப்ப எப்படி எழுதலாம்? L one equal to L two equal to L. சரி, இந்த ரெண்டு கடத்திகளையும் காற்றுல ஆர் தொலைவுல வந்து நான் பிரிச்சு வைக்கிறேன். இதுல இருந்து இது வரைக்கும் தொலைவு என்னது? ஆர் தொலைவு காற்று. இப்ப ரெண்டு கடத்தி, இது ஒரு கடத்தி, இது ஒரு கடத்தின்னு வச்சுங்களேன். இந்த இடத்துல என்ன இருக்கு? காற்று இருக்கு. அப்ப காற்றுல தான் நான் பிரிச்சு வைக்கிறேன். எவ்வளவு தொலைவுல அப்படின்னா ஆர் தொலைவு. ஏன்னா நமக்கு மதிப்பு தெரியாது, இது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் இல்லையா? சோ அதனால ஆர் தொலைவு. சரி, இருக்கட்டும். இப்ப இந்த ரெண்டு கடத்தியிலையும் என்ன பாயணும்? மின்னோட்டம் பாயணும். சோ அப்ப இந்த ரெண்டு கடத்திகளுக்கு இடையே என்ன உருவாகும்? ஒரு விசை உருவாகும். அப்ப மின்னோட்டம் பாருங்க, நான் ஒரே திசையில கொடுப்பேன். இதுல பாயக்கூடிய மின்னோட்டம் ஐ ஒன், இதுல பாயக்கூடிய மின்னோட்டம் ஐ டூ. இது கடத்தி ஒன்னு, இது கடத்தி ரெண்டு. கடத்திங்கிறது கம்பியா கூட இருக்கலாம். கம்பி இங்கிலீஷ்ல ஒயர்னு சொல்லுவோம். அதனால இது ஒயர் ஒன், இது ஒயர் டூ. வேணா பேர் கொடுத்துக்கலாம். இது கடத்தி ஏ, இது கடத்தி பி அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்ப இந்த ரெண்டுல பாயக்கூடிய மின்னோட்டம் ஒன்னு ஐ ஒன், இன்னொன்னு ஐ டூ அப்படி எடுத்துக்கலாம். இல்ல ரெண்டுலயும் பாயக்கூடிய மின்னோட்டம் ஒரே மின்னோட்டமாவும் நீங்க கொடுத்துக்கலாம் இல்லையா? அப்ப எப்படி எழுதலாம்? I one equal to I two equal to I அப்படி எடுத்துக்கலாம். சரி, ஓகே. சோ இப்ப என்ன ஆகுது அப்படின்னா ரெண்டு கடத்திலையும் மின்னோட்டம் பாயும் போது இந்த கடத்திகளுக்கு இடையே என்ன உருவாகும்? ஒரு விசை உருவாகும். படிச்சிருக்கோம் இல்லையா? இப்ப அந்த மின்னோட்டத்தை விடுங்களேன். ரெண்டு மின்னூட்டம், ஒரு கியூ ஒன் என்கிற மின்னூட்டம், கியூ டூ என்கிற மின்னூட்டம். இப்ப இது பிளஸ், இது மைனஸ். அப்ப இந்த ரெண்டு மின்னோட்டத்துக்கு இடையில இந்த காற்றுல என்ன உருவாகும்? ஒரு கவர்ச்சி விசை உருவாகும். இந்த ரெண்டு இடையில பிளஸ் மைனஸ் கவர்ச்சி விசை. இல்ல ரெண்டுமே பிளஸ்ஸா இருந்துச்சுன்னா விரட்டு விசை. அதே மாதிரிதான் மின்னோட்டம் பாயக்கூடிய ரெண்டு கடத்திகளுக்கு இடையே ரெண்டு வகையான விசை உருவாகுமா? ஒண்ணு விரட்டு விசை, அதாவது விலக்கு விசை, இன்னொன்னு கவர்ச்சி விசை. எப்ப விரட்டு விசையா இருக்கும், இல்ல எப்ப கவர்ச்சி விசையா இருக்கும்னா ரெண்டு கடத்திலையும் பாயக்கூடிய மின்னோட்டத்தினுடைய திசை ஒரே திசையில இருந்துச்சுன்னா இங்க உருவாகக்கூடிய விசை கவர்ச்சி விசை, அதான் லொரன்ஸ் விசைன்னு சொல்லுவோம். ஓகே, மின்னோட்டத்தினுடைய திசை வேற மாதிரி இருந்துச்சுன்னா ஒண்ணு மேல் நோக்கி ஒண்ணு கீழ் நோக்கியும் எதிரெதிர் திசையில இருந்துச்சு அப்படின்னா விரட்டு விசை. இப்ப நான் ஒரே திசையில கொடுத்திருக்கேன், அப்ப எனக்கு ஆன்சர் கிடைச்சிரும் என்னது? கவர்ச்சி விசை. ஓகேவா? குட். சோ அப்ப ஒரு கடத்தியை சுத்தி மின்னோட்டம் பாயும் போது, அது சாரி, ஒரு கடத்தியில மின்னோட்டம் பாயும் போது அந்த கடத்தியை சுத்தி என்ன உருவாகும்? காந்த புலம் உருவாகும் இல்லையா?
படிச்சிருப்போம் நினைக்கிறேன் இல்லையா? வலக்கை விதி இல்லையா? வலக்கை பெருவிரல் விதியில என்ன படிச்சிருப்போம்? இந்த மாதிரி இருக்கும் வலக்கை பெருவிரல் விதி. பெருவிரலுடைய திசையானது மின்னோட்டம் பாயும் திசை. பாருங்க, இந்த லைன் இந்த லைன் மின்னோட்டம் பாயக்கூடிய திசை. இது வந்து காந்தப்புலத்தினுடைய திசை. காந்தப்புலம் அப்படி சுத்தி வரும் இல்லையா? அப்ப இதை சுத்தி என்ன இருக்கும்? காந்தப்புலம் இருக்கும். இப்படி சோ இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கும். அப்ப காந்தப்புலம் என்ன ஆகுது? இப்ப இது மின்னோட்டம் பாயக்கூடிய திசை, இது காந்தப்புலம். ரெண்டு ஒண்ணுக்கு ஒண்ணு எப்படி இருக்கும்? செங்குத்தா இருக்கும். சோ அப்ப காந்தப்புலம் இப்படி செயல்படும். அப்ப இங்க போகும்போது உள்நோக்கி, இங்க வரும்போது வெளிநோக்கி. அப்ப இங்க உள்நோக்கி. உள்நோக்கிங்கிறதுக்கு உனக்கு வந்து புக்ல இந்த மாதிரி கிராஸ் போட்டிருப்பான். வெளிநோக்கி வர்றதுக்கு இந்த மாதிரி டாட் போட்டிருப்பான். அப்ப நல்லா தெரியும், இங்க உள்நோக்கி, இங்க வெளிநோக்கி. சரி, நான் உள்நோக்கிங்கிறதுக்கு இந்த மாதிரி போட்டுக்கிறேன். சரியா? வெளிநோக்கிங்கிறதுக்கு நான் இந்த மாதிரி போட்டுக்கிறேன். காந்தப்புலம் இது பி, இதுவும் பி. சரி, இது என்ன காந்தப்புலம்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம், இந்த ரெண்டு கடத்தி இல்லாம ஒரே கடத்தியில மின்னோட்டம் பாயும் போது கடத்திக்கு வெளியே ஒரு புள்ளியில காந்தப்புலம். ஏற்கனவே உங்களுக்கு நடத்தி இருக்கேன். என்னது? பயோட் சாவர்ட் விதியினுடைய பயன்பாடு. மின்னோட்டம் பாயும் நீண்ட என்னது கடத்தியினால் ஒரு புள்ளியில் காந்தப்புலம், அதை எடுத்துக்கலாம். இல்ல ஆம்பியர் சுற்று விதியினுடைய பயன்பாடு இல்ல, ஆம்பியர் சுற்று விதியினை பயன்படுத்தி மின்னோட்டம் பாயும் நீண்ட கடத்தியினால் ஒரு புள்ளியில் காந்தப்புலம். ரெண்டுக்குமே ஒரே ஃபார்ம்ல தான் வரும். பாருங்க, இப்படி பாயுது மின்னோட்டம். அப்ப வெளியே ஒரு புள்ளி, அந்த புள்ளியில் எவ்வளவு தொலைவில் இருக்கு? ஏ தொலைவு அல்லது ஆர் தொலைவில் இருந்துச்சுன்னா இந்த புள்ளியில் உருவாகக்கூடிய காந்தப்புலத்துக்கான formula mu naught I by two pi A. ஏன்னா ஏ பயோட் சாவர்ட் விதியினுடைய பயன்பாட்டுல தொலைவு ஏன்னு எடுத்திருப்போம், அதனால ஏ. அப்புறம் ஆம்பியர் சுற்று விதியில வந்து பாத்தீங்கன்னா தொலைவு ஆர்னு எடுத்திருப்போம், அதனால தொலைவு வந்து ஆர். இங்க தொலைவு நான் ஆர் கொடுத்திருக்கேன், சோ அதனால அப்படி எடுத்துக்கலாம். சரியா? அப்ப இந்த மின்னோட்டம் பாயும் கடத்தியினால வெளியே ஆர் தொலைவுல தான் ஒரு புள்ளியில காந்தப்புலம் உருவாகுது. அப்ப இந்த கடத்தியில பாயக்கூடிய மின்னோட்டம் ஐ ஒன்னா இது பி ஒன். அதே மாதிரி இங்க பாருங்க, இந்த கடத்தியில மின்னோட்டம் பாயும் போது ஆர் தொலைவுல இங்கதான் என்னது காந்தப்புலம் உருவாகுது. அப்ப இது பி ஒன். ஏன்னா இங்க பாயக்கூடிய மின்னோட்டத்தினால உருவான காந்தப்புலம் தான் பி ஒன், உள்நோக்கி செயல்படுது. கிளியர் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்ப இங்க எழுத போறேன் என்னது? ஏ கடத்தியில், ஏ என்ற கடத்தியில் ஐ ஒன் மின்னோட்டம் பாயும் போது, மின்னோட்டம் பாயும் போது ஒரு புள்ளியில் ஆர் தொலைவு இல்லையா, ஆர் தொலைவில் புள்ளியில் தொலைவில் உள்ள புள்ளியில் இல்லையா, புள்ளியில் காந்தப்புலம் பி, புள்ளியில் காந்தப்புலம் பி, B A B ஒன்னா பி ஒன் இல்லையா, இது திசை இருக்கு, வெக்டார்ல எழுதுவோம். அப்ப பி ஒன் எப்படி எழுதணும்? B one equal to formula பாருங்க, மியூ நாட், இதுல பாயக்கூடிய மின்னோட்டம் ஐ ஒன். அப்ப இங்க என்னது ஐ ஒன், இந்த மின்னோட்டத்துல அந்த உருவாகுது I one by two pi r. இது ஸ்கேலார்ல இருக்கு, எண் மதிப்புல இருக்கு. நான் வெக்டார்ல மாத்தணும். அப்ப இங்க வெக்டார் போட்டா வலது பக்கம் வெக்டார் வரணும். ஆனா இங்க மதிப்பு என்ன? இன்டு ஒன் அப்படிதான் இருக்கு அங்க. அப்ப ஒண்ணுங்கிறது என்னது? அலகு வெக்டாருடைய மதிப்பு. ஏன்னா அலகு வெக்டாரோட மதிப்பு எப்பவுமே ஒண்ணு. அப்ப அங்க ஒரு அலகு வெக்டார் போடணும். என்ன போடலாம்? இது எந்த அச்சுல இருக்குன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நாம வந்து பிசிக்ஸ்ல பயன்படுத்தக்கூடிய அச்சுகள் மூணு அச்சு வரும் இல்லையா, அது என்னது? கார்டீசியன் அச்சுகள்னு சொல்லுவோம். அதுவும் வலக்கை கார்டீசியன் அச்சு. வலக்கை கார்டீசியன் அச்சுல வந்து மூணு அச்சு எப்படி இருக்கும் அப்படின்னா நல்லா பாருங்க. இது எக்ஸ், இது ஒய், இது இசட். அதாவது அச்சுகள் வந்து என்னது? ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன், அதாவது இடஞ்சுழியாக வரையப்பட்டுள்ளது. பாருங்க, எக்ஸ் ஒய் இசட் இப்படி இருந்து அதுக்கு பேரு வலக்கை கார்டீசியன் அச்சுகள் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? ஓகே. அப்ப இந்த எக்ஸ்னா பிளஸ் எடுத்துக்கணும். இது பிளஸ், இது பிளஸ் ஒய், இது பிளஸ் இசட். அலகு vector plus i cap, Y ஆக்சிஸ்னா J cap, இசட்னா K gap. இப்ப மின்னோட்டம் வந்து எந்த அச்சுல இருக்கு? இசட்ல இருக்கு. ஓகே, இது என்னது? இந்த அச்சு. ஆனா காந்தப்புலம் உள்நோக்கி. அப்ப இப்படிதானே இருக்கு காந்தப்புலம் பி ஒன். அப்ப இது பிளஸ் எக்ஸ் அச்சுன்னா அது என்னவா இருக்கும்? மைனஸ் எக்ஸ் அச்சு. அப்ப அலகு வெக்டார் என்ன? மைனஸ் ஐ கேப். அப்ப இங்க என்ன வரும்? மைனஸ் ஐ கேப். இது சமன்பாடு ஒண்ணு. ஓகே, அப்ப எப்ப இதுல பாயக்கூடிய மின்னோட்டத்தினால இந்த புள்ளியில வந்து ஒரு காந்தப்புலம் மின்னோட்டம் பாயும் கடத்திக்கு செங்குத்தாக செயல்படுதோ அப்ப அந்த இடத்துல வந்து ஒரு விசை உருவாகும். அந்த விசைக்கு பேரு தான் லொரன்ஸ் விசை. படிச்சிருக்கோம். லொரன்ஸ் விசையானது எப்பவுமே காந்தப்புலத்துக்கு செங்குத்தா இருக்கும். காந்தப்புலம் உள்நோக்கி. அப்ப லொரன்ஸ் விசை இப்படிதான் செயல்படும் இந்த பக்கம். அப்ப விசை எப்படி செயல்படும்? அதான் எஃப். எஃப்ங்கிறதுதான் மொத்த விசை. இந்த எல் நீளம் இருக்கக்கூடிய கடத்தியினால உருவாகக்கூடிய விசை. நான் இப்ப மொத்தமா எடுக்க போகல, ஒரு சிறிய ஒரு பகுதி எடுத்துக்கிறேன். காந்தப்புலம் செயல்படக்கூடிய சிறிய பகுதி. மொத்த நீளம் எல்லுன்னா இவ்வளவு நீள அளவு டிஎல். அப்ப டிஎல் நீளத்தினால் உருவாகக்கூடிய விசை டிஎஃப். எல் நீளம்னா எஃப், டிஎல் நீளம்னா டிஎஃப். ஓகே, அப்ப காந்தப்புலம் உருவாச்சுன்னா கண்டிப்பா அங்க என்ன உருவாகும்? அந்த கடத்தியில வந்து ஒரு விசை செயல்பட்டு இந்த டிஎஃப்ங்கிற சிறிய பகுதியை இது என்ன பண்ணும்? கவரும். ஏன் கவரும்? இது ரெண்டும் மின்னோட்டம் ஒரே திசையில செயல்பட்டுச்சுன்னா ரெண்டு கடையில என்ன விசை? கவர்ச்சி விசை. அப்ப ஏல பாயக்கூடிய மின்னோட்டம் இதை கவரும். சரியா? ஓகே. சோ அப்ப இங்க காந்தப்புலம் உருவாகிறதுக்கு காரணம் இதுவா இருக்கலாம். ஆனா இங்கிருந்து இங்க செயல்படக்கூடிய விசைக்கு காரணம் இதுல இருக்கக்கூடிய விஷயங்கள். அதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கு? அதுல பாயக்கூடிய மின்னோட்டம் ஐ டூ, அங்க இப்ப செயல்பட்ட காந்தப்புலம் பி ஒன், அதனுடைய நீளம் எல். ஓகே, சரி, அப்ப எழுதுவோம் லொரன்ஸ் விசைக்கான ஃபார்முலா. இதை அழிச்சிடுறேன், சொல்லுங்க பாப்போம். லொரன்ஸ் விசை டிஎஃப் தானே? பொதுவா எஃப், நம்ம டிஎஃப். லொரன்ஸ் விசைக்கு என்ன சார் ஃபார்முலா அப்படின்னு கேட்பீங்க, படிச்சிருப்பீங்க. F vector is equal to I L vector into B vector. இதுதான் ஃபார்முலா. நான் இப்ப ஆனா டிஎஃப் தான் எடுக்க போறேன் இல்லையா? எவ்வளவு நீளம்? டிஎல் நீளம் இல்லையா? அப்ப டிஎல் பாயக்கூடிய மின்னோட்டம் என்னது? ஐ டூ. அப்ப ஐ டூ மின்னோட்டம் பாயும், மின்னோட்டம் பாயும் எவ்வளவு நீளம்? டிஎல் நீளக்கூறினால், நீளக்கூறுனா என்னது? நீளத்துல ஒரு சிறிய பகுதி, நீள கூறினால் உணரும் விசை, உணரும் விசை என்னது? எஃப் கிடையாது, டிஎஃப். டிஎஃப் ஈக்குவல் டு, அப்ப இது டிஎஃப்னா இங்கேயும் மாறும், I into L பிளேஸ்ல என்ன வரும்? மொத்த நீளம் தான் எல். அப்ப சிறிய ஒரு பகுதி டிஎல் வெக்டார் போட்டுக்கணும் இன்டு பி வெக்டார். சரி, அப்ப விசை உருவாகிறது காரணம் இங்க இருக்கக்கூடியது. அப்ப பி என்னது? காந்தப்புலம். இங்க என்ன இருக்கு? B one. இதுல பாயக்கூடிய மின்னோட்டம் என்னது? ஐ டூ. ஐ டூ மாறுது. கிளியர்? ஓகே, இனி அடுத்த step D F vector equal to I two into, இதை வெக்டார்ல மாத்தும் போது நான் என்ன பண்றேன்? இது ஸ்கேலார் டிஎல் ல மாத்தி இதனுடைய அலகு வெக்டார். அலகு வெக்டார்னா டிஎல்ங்கிறது எந்த அச்சுல இருக்கு? டிஎல்ங்கிறது இந்த அச்சு, டிஎல்ங்கிறது இந்த அச்சு, இந்த அச்சுங்கிறது இசட் அச்சு. அப்ப இசட் அச்சுன்னு அதனுடைய அலகு வெக்டார் என்ன? K cap. இங்க வேணா போட்டுக்கலாம், கே கேப் போட்டாச்சு. Into B one vector. B one vector இதா இருக்கு, என்னது? Mu naught I one by two pi r into minus I cap equal to, இந்த மைனஸ் முன்னாடி கொண்டு வந்துருவோம். இந்த மியூ நாட் I one இங்க என்ன இருக்கு? I two by two pi r இங்க என்ன இருக்கு? டிஎல். இப்போ k cap into I cap, k cap into I cap. ஏன்னா மைனஸ் முன்னாடி கொண்டு வந்துட்டேன். இந்த ஃபார்முலாஸ் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், படிச்சிருப்பீங்க. இங்க பாருங்க, I cap cross j cap equal to என்னது? K cap. ஆர்டர்ல இருக்கணும், மாறி இருக்கக்கூடாது. I J K இடையில மாறி இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம், மைனஸ் வரும். I cap cross j cap k cap. அதே மாதிரி j cross cap, j cap cross k cap I cap j k I. Okay, அதே மாதிரி k cap cross i cap என்னது?
K I அடுத்து J. ஒருவேளை மாறி வந்துச்சுன்னு வச்சுங்களேன், எப்படி? I cap cross J cap பதிலா I cap cross K கேப்னா order மாறிடுச்சு. ஐ கேப் என்ன வரணும்? J தானே வரணும். அப்ப இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது மைனஸ் ஜே கேப். ஸோ இது ஃபார்முலா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, மேத்தமெட்டிக்ஸ்ல வரும். நம்ம இது எங்க படிச்சோம் தெரியுமா? லெவன்த்லயே படிச்சிருப்போம், வெக்டார் ப்ராடக்ட், ஸ்கேலார் ப்ராடக்ட். சரி, ஓகே. அப்ப K cap cross I cap என்னது? J cap. அப்ப dF vector equal to minus mu naught I one I two by two pi r. இங்க என்ன இருக்கு மேல? D L into K cap cross I cap equal to J cap. இது D L என்கிற ஒரு சிறிய பகுதியில உருவாகக்கூடிய விசை. எனக்கு தேவை மொத்த நீளம் இல்லையா? அப்ப எனவே therefore L நீளமுடைய கடத்தி உணரும் விசை உணரும் விசை என்னது? F எனில் சொல்லுங்க பாப்போம், D F F ஆ மாறும்போது F vector. அப்ப D F F ஆ மாறும்போது D L ங்கிற நீளம் L ஆ மாறும். அப்ப என்ன வரும்? By L equal to L கீழே கொண்டு வந்துட்டேன், மீதி மேல என்ன இருக்கு? Minus mu naught I one I two divided by two pi r into J cap. So இவ்வளவுதான். இது சமன்பாடு ரெண்டு. இது தெரிஞ்சுன்னா ஈஸி இல்லையா? இது தெரிஞ்சுன்னா இனி அடுத்து இப்ப இந்த கடத்தியால அங்க உருவான காந்தப்புலம் கண்டுபிடிச்சிட்டோம். இனி இந்த கடத்தியால இங்க உருவாக்கக்கூடிய காந்தப்புலம் கண்டுபிடிக்கலாம் இல்லையா? இதே மாதிரிதான் ஃபார்முலா வரும். சோ இப்ப இதை அழிச்சுக்கிறேன். சரி, அதே மாதிரி சொல்லுங்க, இதே மாதிரி இனி இதை மாத்தி எழுதணும். B என்ற கடத்தியில் B என்ற கடத்தியில் இங்க ஏங்கிற கடத்தியில் ஐ ஒன் மின்னோட்டம், B என்கிற கடத்தியில் என்ன மின்னோட்டம்? ஐ டூ. அப்ப ஐ ஒன் பிளேஸ்ல என்ன வரும்? ஐ டூ மின்னோட்டம் பாயும் போது பாயும் போது ஆர் தொலைவில் காந்தப்புலம் என்னது? பி டூ இல்லையா? ஆர் தொலைவுனா இந்த பக்கம். அப்ப காந்தப்புலம் இங்க, இங்க காந்தப்புலம் உள்நோக்கி, இப்படி சுத்தி வரும்போது காந்தப்புலம் வெளிநோக்கி. அப்ப வெளிநோக்கின்னு இது என்னாச்சு? பிளஸ் எக்ஸ் ஆச்சு. அப்ப அலகு வெக்டர் ஐ கேப். சரி, காந்தப்புலத்துக்கு என்ன ஃபார்முலா? பொதுவான formula B is equal to mu naught I by two pi r. இதான் பொதுவான ஃபார்முலா. இப்ப இந்த காந்தப்புலம் எதால உருவாகுது? ஐ டூ மின்னோட்டத்தினால. அப்ப இங்க ஐ டூ, காந்தப்புலத்துக்கு லெட்டர் என்னது? B two vector. வெக்டார்னா ரைட் சைடு வெக்டார் வரணும் இல்லையா? இங்க மைனஸ் ஐ கேப் போட்டிருக்கோம், ஏன்னா இங்க காந்தப்புலம் உள்நோக்கி செங்குத்தா மைனஸ் ஐ கேப், இங்க வெளிநோக்கி அப்ப பிளஸ் எக்ஸ் அச்சு, அப்ப என்னது? பிளஸ் ஐ கேப். சோ இப்படி வரும். இது சமன்பாடு மூணு. சரியா? ஓகே. அப்ப இந்த இடத்துல ஒரு சிறிய ஒரு பகுதி எடுத்துக்கலாம், அது டிஎல். அப்ப அது உணரக்கூடிய விசை இதே மாதிரி வரும், அது தேவையில்லை, டைரக்டாவே எழுதிக்கலாம். சரியா? சோ அப்ப இங்க என்ன எழுத போறேன்? முதல்ல இதுல உருவாக்கக்கூடிய விசை, இனி இங்க விசை கண்டுபிடிக்கிறோம் இல்லையா? இதே மாதிரி. அப்ப தேர்ஃபோர் எல் நீளமுடைய பி கடத்தி, இது என்னது? ஏ என்கிற கடத்தி. இந்த கடத்தி பேர் என்னது? ஏ. இங்க பி என்ற கடத்தி இல்லையா? சாரி, இங்க என்ன கடத்தி? இந்த பி ல உருவாச்சு, இங்க தானே விசை, இங்க ஏ. ம் ஏ என்ற கடத்தி உணரும் விசை. ஃபார்முலா என்ன? F is equal to, பொதுவான ஃபார்முலா என்ன லோரன்ஸ் விசைக்கு? லோரன்ஸ் விசை F is equal to I L vector into B vector. அதே மாதிரி தான் இங்க எழுத போறேன், I L vector into B vector. அப்ப இங்க உருவாகக்கூடிய விசையினுடைய திசை இப்படி இருக்கும், கரெக்டா? சோ விசை இங்க மாத்திப்போம், F மொத்த நீளம்னா F, இங்கேயும் F. Clear? Okay. So அப்ப இந்த விசை உருவாகிறதுக்கு காரணம் இங்க இருந்தா ஸ்டார்ட் ஆகுது விசை. அப்ப இதுல இருக்கக்கூடிய விஷயங்கள், இதுல என்னெல்லாம் இருக்கு? இதுல பாயக்கூடிய மின்னோட்டம் ஐ ஒன், அதோட நீளம் எல். இங்க இந்த கடத்தியில பாயக்கூடிய மின்னோட்டத்தினால உருவான காந்தப்புலம் பி டூ. ஏன்னா ஐ டூங்கிற மின்னோட்டம் இங்க வருது இல்லையா? காந்தப்புலம் பி டூ நிறைய சொல்லியிருப்பேன். சோ இந்த ஸ்டெப் எல்லாம் வந்து இங்க தேவையில்லை, உன புக்லயும் கொடுக்கல, வேணா எழுதிக்கலாம். நான் டைரக்டா எழுதியிருக்கிறேன், ஏன்னா ஒரு தடவை நம்ம எழுதிட்டோம், இதே மாதிரிதான் இதுக்கும் வரும். என்ன இங்க மைனஸ் வந்து இங்க மைனஸ் வராது, அவ்வளவுதான் வித்தியாசம். சரி, ஓகேப்பா. சரி சொல்லுங்க, விசை எஃப். சரி, இதனுடைய நீளம் அதே எல் தான். Then next இங்க பாயக்கூடிய மின்னோட்டம் ஐ ஒன், இங்க இருக்கக்கூடிய காந்தப்புலம் பி டூ, அப்ப which is equal to I one L vector இருக்கு. வெக்டார் போல நான் வந்து யூனிட் வெக்டார் யூஸ் பண்ண போறேன், அலகு வெக்டார் இல்லையா? எல் நீளம், நீளம் எதுல இருக்கு? இசட் அச்சில் தானே இருக்கு. இசட் அச்சுன்னு என்னது? கே கேப், அலகு vector K cap into B two இந்த இருக்கு. Mu naught I two by two pi r into I cap. திருப்பி எப்படி எழுதலாம்? Mu naught I one I two, I one I two இங்க என்ன இருக்கு? L divided by two pi r into k cap cross I cap. சொல்லி கொடுத்திருப்பேன், k cap cross I cap என்னது? J cap. அப்ப F vector is equal to mu naught I one I two into L by two pi r into j cap. இது எப்படி எழுதலாம்? இல்ல இதே ஃபார்மேட்ல எழுதினா எப்படி வரும்? F vector by L கீழ வந்துனா equal to mu naught I one I two divided by two pi r into j cap.
சோ இது வந்து அடுத்தது இக்குவேஷன் நம்பர் சமன்பாடு நம்பர் நாலு. இப்ப பாருங்க, ரெண்டாவது சமன்பாடும் நாலாவது சமன்பாடும் ஒரே மாதிரி இருக்கு. என்ன வித்தியாசம்? இங்க மைனஸ் இருக்கு. அப்படின்னு என்ன அர்த்தம்? திசை மட்டும்தான் வேற. இங்க திசை இப்படி, இங்க திசை விசையினுடைய திசை இப்படி. மொத்தத்துல மத்தபடி இதனுடைய மதிப்பு ரெண்டு பாருங்க ஒரே மாதிரி இருக்கும். அப்ப ரெண்டு இணையான கடத்தியில வந்து ஒரே அளவு மின்னோட்டம் பாய்ஞ்சுது அப்படின்னா இந்த ரெண்டுக்கும் இடையே உருவாகக்கூடிய விசை கவர்ச்சி விசை. கவரும் எதிர் எதிர் திசையில இருக்கு இல்லையா? சோ அப்ப வந்து கவர்ச்சி விசையா இருக்கும். எண் மதிப்புல சமமா இருக்கு இல்லையா? ஓகே, சோ இவ்வளவுதான். இது ஒரு முக்கியமான ஃபைவ் மார்க் கொஸ்டின். லாஸ்ட்ல கன்க்ளூஷன் எழுதணும். என்ன எழுதணும் அப்படின்னா, இரண்டு இணையான கடத்தியில வந்து மின்னோட்டங்கள் ஒரே திசையில இருந்துச்சு அப்படின்னா அந்த ரெண்டு கடத்திகளுக்கு இடையே உருவாக்கக்கூடிய விசை கவர்ச்சி விசை. ஏன்னா ஒண்ணு பிளஸ் இன்னொன்னு மைனஸ்ல இருக்கு. ரெண்டுமே மைனஸ்ல இருந்து இல்ல ரெண்டுமே பிளஸ்ல இருந்துச்சுன்னா அது விரட்டு விசை இல்லையா? அப்ப எப்ப விரட்டு விசையா இருக்கும்? மின்னோட்டங்கள் எதிரெதிர் திசையில வந்து செயல்பட்டுச்சுன்னா ரெண்டுக்கு இடையே உருவாக்கக்கூடிய விசை விரட்டு விசை. அப்ப இங்க ரிசல்ட் என்னது? கவர்ச்சி விசை. சமன்பாடு ரெண்டு மற்றும் நான்கின் படி கடத்திகளுக்கிடையே கடத்திகளுக்கிடையே என்ன விசை? கவர்ச்சி விசை உருவாகும். ரைட், சோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. All the best, thank you.